ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போறது N M M S தேர்வில் கேட்கக்கூடிய மேட் பகுதியில் வரக்கூடிய காலம் சார்ந்த கணக்குகள் பார்க்க போறோம். இதுல என்ன வரும் அப்படின்னா, ஒரு ஒரு தேதி ஒரு கிழமையை கொடுத்துட்டு இன்னொரு தேதி கிழமை அது என்ன எப்ப வரும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு முன்னாடி அந்த வருஷம் லீப் ஆண்டா லீப் ஆண்டு இல்லையான்னு செக் பண்ணிக்கணும். அது கொடுத்திருக்க மாதங்களை பொறுத்து. இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூன் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை எனில் அதே ஆண்டு ஜூலை இருபத்தி மூணாம் தேதி எக்கிழமையில் வரும். இதுக்கு ரெண்டு மெத்தட் இருக்கு. ஒண்ணு மட்டு வச்சு போடுறது, இன்னொன்னு ஒண்ணு ஈஸி வே இருக்கு. நம்ம அந்த வேலைதான் போட போறோம். இப்ப என்னன்னா, இந்த ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் எத்தனை நாட்கள் இருக்கு அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். அதான் ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது. இப்ப நமக்கு தெரியும் ஜூன்ல முப்பது நாள் இருக்கு அப்படின்னு தெரியும். ஆல்ரெடி பதினைந்தாம் தேதி கொடுத்துட்டதுனால முப்பதுல பதினைந்து போயிடுச்சுன்னா மீதி பதினைந்து நாட்களை எழுதிக்கணும். அடுத்த மாசம் என்னன்னா ஜூலை. ஜூலைல இருபத்தி மூணாம் தேதி கண்டுபிடிச்சா போதுமானதுன்னு போட்டிருக்காங்க. இந்த இடைப்பட்ட நாட்களை முதல்ல கூட்டிக்குவோம். கூட்டினா எட்டு, முப்பத்தி எட்டு. இந்த நாட்களை வாரத்தோட நாட்கள் ஏழு இல்லையா, ஏழால வகுத்துக்குவோம். இப்ப வகுக்கும் போது ஏழு முப்பத்தி ஐந்து, மீதம் மூன்று நாட்கள் வருது. இந்த மீதி வர்றதுதான் நமக்கு இப்ப ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட். இப்ப அவங்க கேள்வியில என்ன கொடுத்திருக்காங்கன்னா, ஜூன் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை, அதே ஆண்டு ஜூலை இருபத்தி மூணாம் தேதி என்ன கிழமை வரும்? அங்க வெள்ளிக்கிழமையும் கொடுத்துட்டாங்க இல்லையா, அதுக்கு அடுத்த மூணாம் நாள் என்ன எண்ணி பார்க்கணும். வெள்ளிக்கு அடுத்த சனி, ஞாயிறு, திங்கள். அப்பனா நமக்கு ஜூலை இருபத்தி மூணாம் தேதி என்ன கிழமை வரும் பார்த்தோம்னா திங்கட்கிழமை வரும். Thank you friends. நாம இப்ப பார்க்க போறது காலம் சார்ந்த கணக்குகள்ல இரண்டாவது கணக்கு. இங்க என்னன்னா, இன்று திங்கட்கிழமை எனில் பதினெட்டு நாட்களுக்கு பிறகு எக்கிழமை வரும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்ப என்ன செய்யணும், நம்ம முதல்ல சொன்ன மாதிரியே தான் இந்த திங்கட்கிழமைக்கு அடுத்து இடைப்பட்ட நாட்களை எண்ணிக்குவோம். இங்க பதினெட்டு அவங்களே கொடுத்ததுனால இந்த பதினெட்டை ஏழால வகுத்துருவோம். ஓர் ஏழு ஏழு, ஈரேழு பதினான்கு, மீதம் நான்கு நாள். அடுத்தது திங்கட்கிழமைக்கு அடுத்த நான்காவது நாள் தான் அந்த பதினெட்டு நாட்களுக்கு பிறகு வர கிழமை. திங்கட்கிழமைக்கு அடுத்த நான்காவது நாள் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. அப்பனா பதினெட்டு நாட்களுக்கு அப்புறம் வர்ற கிழமை என்னன்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை. இவ்வளவு இப்படிதான் இது கண்டுபிடிக்கணும்.